காட்டும் என் தெய்வமே துணையாக எனில் வாருமே இன்றைய திருப்பலி வாசகங்கள் பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஞாயிறு முதல் வாசகம் எங்கள் பகைவர்களை நீர் தண்டித்த அந்த ஒரே செயலால் உம்மிடம் எங்களை அழைத்து பெருமைப்படுத்தினீர் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள் எகிப்து நாட்டில் தாங்கள் நம்பியிருந்த வாக்குறுதிகளை தெளிவாக அறிந்து அவற்றில் மகிழ்ந்திருக்கும்படி அந்த இரவு எங்கள் மூதாதையருக்கு முன்னறிவிக்கப்பட்டது நீதிமான்களின் மீட்பையும் அவர்களுடைய பகைவர்களின் அழிவையும் உம்மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் எங்கள் பகைவர்களை நீர் தண்டித்த அந்த ஒரே செயலால் உம்மிடம் எங்களை அழைத்து பெருமைப்படுத்தினீர் நல்லவர்களின் தூய மக்கள் மறைவாக பலி செலுத்தினார்கள் நன்மைகளையும் இடர்களையும் ஒன்று போல பகிர்ந்து கொள்வார்கள் என்னும் இறை சட்டத்திற்கு அவர்கள் ஒருமித்து உடன்பட்டார்கள் மூதாதையர்களின் புகழ் பாக்களை அதே வேளையில் பாடிக்கொண்டிருந்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பாடல் பல்லவி ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நீதி உள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேரு பெற்றது அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் பல்லவி ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் தெரிந்த பெற்றோர் தமக்கு அஞ்சி தம் காத்திருப்போரையும் அவர்கள் உயிரை சாவி நின்று காக்கின்றார் அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார் பல்லவி ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம் அவரை நமக்கு துணையும் கேடயமும் ஆவார் உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக பல்லவி ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேரு பெற்றோர் இரண்டாம் வாசகம் எதிர்நோக்கி இருந்த நகரை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே எபிரியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் இருந்து வாசகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு மற்றும் எட்டு முதல் வரை உள்ள சகோதரர் நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான் பெற்றனர் ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேராக பெறவிருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையினால்தான் தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் சென்றார் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறி ஓர் அந்நியரை போல் வாழ்ந்தது நம்பிக்கையினாலேயே அதே வாக்குறுதிக்கு உடன் உரிமையாளர்களான ஈசாக்குடனும் யாக்கோபுடனும் அவர் கூடாரங்களில் குடியிருந்தார் அவர் அசையாத உள்ள ஒரு நகரை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே ஆபிரகாம் வயது முதியவராயும் சாரா கருவுற இயலாதவராயும் இருந்த போதிலும் அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால்தான் ஏனெனில் வாக்களித்தவர் நம்பிக்கை கொரியவர் என அவர் கருதினார் இவ்வாறு உயிரற்றவர் போல் இருந்த இந்த ஒருவரிடம் இருந்து வானத்தில் உள்ள திரளான விண்மீன்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலை போலவும் கணக்கற்ற மக்கள் பிறந்தனர் இவர்கள் எல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாய் இருந்தார்கள் வாக்களிக்கப்பட்டவற்றை அவர்கள் பெறவில்லை எனினும் தொலையில் அவற்றை கண்டு மகிழ்ந்தார்கள் இவ்வுலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும் தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள் இவ்வாறு ஏற்றுக்கொள்வோர் தம்முடைய தாய் நாட்டை தேடி செல்வோர் என்பது தெளிவு தாங்கள் விட்டு வந்த நாட்டை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கவில்லை அப்படி நினைத்திருந்தால் திரும்பி செல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும் ஆனால் அவர்கள் ஒரு நாட்டை அதாவது நாட்டையே நாடுகிறார்கள் அதனால்தான் கடவுளும் தம்மை அவர்களுடைய கடவுள் என்று அழைத்துக் கொள்ள வெட்கப்படவில்லை அவர்களுக்கென அவர் ஒரு நகரை ஆயத்தப்படுத்தியுள்ளார் ஆபிரகாம் சொதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால்தான் ஈசாக்கின் மூலமே உன் வழி மரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை அவர் பெற்றிருந்த அவர் தம் ஒரே மகனை பலியிட முன் வந்தார் ஏனெனில் இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார் எனவே அவர் தம் மகனை மீண்டும் பெற்றுக்கொண்டார் பின்பு நடக்க இருந்ததற்கு இது ஓர் அறிகுறி ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடரை கூறியது நீங்கள் அஞ்ச வேண்டாம் உங்கள் தந்தை உங்களை திருவுளம் கொண்டுள்ளார் உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள் இற்று போகாத பண பைகளையும் விண்ணுலையில் குறையாத செல்வத்தையும் கொள்ளுங்கள் அங்கே திருடன் நெருங்குவதில்லை பூச்சியும் அரிப்பது இல்லை உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் உங்கள் இடையை கட்டிக்கொள்ளுங்கள் விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும் திருமண விருந்துக்கு தட்டும் போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள் தலைவர் வந்து பார்க்கும் போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள் அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமர செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் காண்பார் ஆனால் அவர்கள் பேறு பெற்றவர்கள் எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் விட மாட்டார் என்பதை அறிவீர்கள் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் அப்பொழுது பேதுரு ஆண்டவரை நீ சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார் அதற்கு ஆண்டவர் கூறியது தம் ஊழியருக்கு வேளா வேளை படியலக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார் தலைவர் வந்து பார்க்கும் போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர் அவர் பேரு பெற்றவர் அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன் ஆனால் அதே பணியால் தன் தலைவர் வர காலந்தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில் அப்பணியால் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார் தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியால் நன்றாய் அடிபடுவான் ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் அடிபடுவான் கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும் மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்